நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் அருமையான நல்ல ஒரு தரமான இரண்டு சினை மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம மொத்தம் வந்து இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒன்று வந்து தலை ஈத்துங்க, ரெண்டாவது வந்து இரண்டாம் ஈத்து மாடுங்க. முதல்ல செவலை மாடோட டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிடுறேங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ஒரு 13 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 12லேருந்து ஒரு 13 லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. நல்ல ஒரு காம்போலம் உள்ள மாடுங்க. ஒரு 12லேருந்து ஒரு 13 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 48,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கூட கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறில் எதுவும் இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய செம்பூத்து காரி மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு வந்து நல்ல தலையீத்துலேயே வந்து நல்ல மடிசெட் அமைப்பில் இருக்குதுங்க. காம்பளமெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 13 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று போட்டுருங்க. இதுவுமே வந்து நல்லா சுழி சுத்தமான தெளிவான மாடுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 55,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸோ இல்லை உங்களுக்கு வந்து video இன்னும் கிளியராக வேணும்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம sun farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு தான் வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்து video போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனுங்க. தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.